இன்று ஜூன் மாதம் 25ஆம் தேதி சமூக நீதி காவலர் என்று போற்றப்படும் திரு VP Singh அவர்களின் பிறந்த தினம். ஒரு சிறந்த மனிதராக குறுகிய காலமே இந்தியாவின் பிரதமராக ஆட்சி செய்த போதிலும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் உயர்வுக்காக மண்டல் கமிஷனை அறிமுகப்படுத்தி ஒரு சமூக நீதி காவலராக போற்றப்படுகிறார் திரு VP Singh அவர்கள். ஒரு நல்ல மனிதருடைய பிறந்த நாள். இந்த நாளில் சில அநியாயக்காரர்களை பற்றி பேசப் போகிறோம். யார் என்னத்தை பற்றி பேசும்போது வீடியோக்குள்ள பேசலாம். அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது Arakural. நான் உங்கள் நியமத் முகமது. iran என்ற நாடு தன்னை யார் என்பதை நிரூபித்திருக்கிறது. 1979ஆம் ஆண்டிலிருந்து பொருளாதார தடை விதிக்கப்பட்டு எந்தவிதமான முன்னேற்றமும் இல்லாமல் தற்சார்பு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த நாட்டில் இப்பொழுது அணுகுண்டுகள் தயாரிக்கப் போகிறார்கள் என்ற பூச்சாண்டியை மிக நீண்ட நாட்களாக அமெரிக்காவும் அதனுடைய அல்லக்கை நாடாக இருக்கக்கூடிய இஸ்ரேலும் கூறி வந்தன. இந்த iran அணுகுண்டை தயாரிக்கப் போகிறது என்று 1995ஆம் ஆண்டிலிருந்தே israel நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகு பொய் கூறிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் இப்பொழுது சில நாட்களுக்கு முன்பாக ஈரானில் பரிசோதனை செய்த IAEA, அதாவது இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, அவங்க போய் பரிசோதனை பண்ணும்போது கூட அவர்கள் அணுகுண்டுகள் தயாரிப்பதற்கு எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு கிட்டத்தட்ட 1995ஆம் ஆண்டிலிருந்து 2025 வரை கடந்த 30 ஆண்டுகளாக இந்த பொய்யை கூறிக்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் iran மீது israel அவர்கள் அணுகுண்டு தயாரிக்கப் போகிறார்கள் என்ற காரணத்தை கூறி iran மீது படையெடுத்து தாக்குதல் நடத்தியது, அதாவது வான்வெளி தாக்குதல். அதற்கு பதிலடியாக iran கொடுத்த சம்மட்டி அடியை தாங்காமல் கதறியது. உலகத்தில் israel என்ற நாடு ஒரு பிரம்மாண்டமான நாடு, பாதுகாப்பு மிக்க நாடு. அந்த நாட்டில் வான்பரப்பை தாண்டி எந்த ஏவுகணையும் அந்த நாட்டில் நுழைய முடியாது. அயன்டோம் இருக்கிறது, ஏரோ 1 ஏரோ 2 இருக்கிறது, அப்புறம் டேவிட் ஸ்லிம் இருக்கிறது. அவர்களுடைய வான்பரப்பை யாரும் டச் பண்ணக்கூட முடியாது என்ற இவ்வளவு நாட்களாக பெருமை பேத்தி கொண்டு அந்த ஆயுதங்களை வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்து கொண்டிருந்த இஸ்ரேலின் பிம்பம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. ஆம், iran வீசிய ஏவுகணைகள், பாலிஸ்டிக் மற்றும் ஹைப்பர்சோனிக், சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் இஸ்ரேலிய நாட்டின் கட்டுமானங்களை நாசம் செய்திருக்கிறது. இதில் ஒரு விஷயத்தை பார்க்கணும். iran வந்து தாக்குதல் நடத்தியதெல்லாம் வந்து மக்கள், பொதுமக்கள் மீதும் இல்லை. israel சொல்லக்கூடியது கூட பொதுமக்களுடைய எண்ணிக்கை, அவர் இறந்து போன எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். 24ங்குது, 30ங்குது அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனால் அந்த நாட்டின் கட்டுமானங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன, தகர்க்கப்பட்டிருக்கின்றன. எப்படி காசாவில் இந்த அநியாயக்கார இஸ்ரேலிய இராணுவம் உள்ளே புகுந்து அந்த நாட்டின் மக்களையும் அந்த அவர்களுடைய வாழ்விடங்களையும் பெரிய பெரிய குண்டுகள்லாம் போட்டு அடித்து தரையோடு தரமாட்டமாக்கினார்களோ, அதே போல் எல்லா கட்டுமான மிகப்பெரிய கட்டிடங்களும் எலும்புக்கூடுகளாக இருக்கின்றன. அதே நேரத்தில் பொதுமக்களுடைய சாவு எண்ணிக்கை என்பது மிக குறைவாக இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் தன்னுடைய iran இராணுவத்தை விட இஸ்ரேலிய இராணுவம் விமானப்படை தாக்குதலில் கொஞ்சம் சற்று கை வலுத்ததாக இருக்கிறார்கள். அவர்கள் தாக்குதல் நடத்தி ஈரானில் கிட்டத்தட்ட 950 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று ஈரானிய இராணுவம் கூறிக்கொண்டிருந்தது. ஆனால் இன்று iran அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது, 610 பேர் மரணத்தை அடைந்திருக்கிறார்கள். israel நடத்திய தாக்குதலில் ஈரானில் 610 பேர் மரணித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில் america என்ன சொன்னது, இன்னும் 2 வாரங்கள் கழித்து நாங்கள் முடிவு செய்வோம், iran மீது போர் நடத்தணுமா வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தார் அமெரிக்க அதிபர் donaldtrump. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொல்லி 2 நாட்களில் israel மீது, iran மீது பஸ்டர் பாம், பங்கர் பஸ்டர் என்று சொல்லக்கூடிய 14,000 கூட எடை கொண்ட குண்டுகள் வீசப்பட்டன. 3 விமானங்கள் அமெரிக்காவின் மிசோரி மாநிலத்திலிருந்து கிளம்பி 37 மணி நேரம் பயணம் செய்து 12,000 கிலோமீட்டர் 37 மணி நேரம் பயணம் செய்து ஈரானில் உள்ள 3 முக்கியமான இடங்கள் ஃபரடோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் என்ற 3 முக்கிய இடங்களில் இருந்த அணு ஆராய்ச்சி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஆனால் இப்போது iran சொல்வது என்றால், நாங்கள் அந்த இடத்திலிருந்து யுரேனியம், செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை நாங்கள் அங்கிருந்து அகற்றி வேறு எடுத்துக்கொண்டு சென்று விட்டோம். இவங்க வந்து தாக்குதல் நடத்துறது, america தாக்குதல் நடத்தியது வேஸ்ட்டு சொல்லுவாங்கள்ல, வீட்டில் வீட்டு என்னது பூட்டிய வீட்டின் முன்பு வந்துட்டு சவுண்டு விடுவான்ட்டு. அதே போல் யுரேனியம் என்ற எதுவுமே இல்லாத ஒரு அந்த அணு ஆராய்ச்சி நிலையத்தில் போய் இவங்க அந்த குண்டுகள் வீசி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் தான் ஓகே என் மேலே தாக்குதல் நடத்திட்டியா, உனக்கு நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு iran அவன் வந்து ஈரானை பொறுத்த வரைக்கும் வல்லரசு, உலகத்தின் ஒரே மாபெரும் வல்லரசு america, இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் அவங்க பயப்படுறதே கிடையாது. என் மேலே கை வச்சு இல்லை உனக்கு நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு தாக்குதல் நடத்தினார். நேற்று முன்தினம் கத்தாரில் உள்ள அமெரிக்க தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் யாரும் இறந்ததாக எந்த தகவலும் இல்லை. அதே நேரத்தில் 10 ஏவுகணைகள் அங்கு தாக்க செலுத்தப்பட்டிருக்கிறது. அதில் 7 முதல் 8 ஏவுகணைகளை அவர்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். 2 ஏவுகணைகள் அங்கு விழுந்திருக்கின்றன. என் மீது ஒருவர் தாக்குதல் நடத்திவிட்டார், நான் திருப்பி தாக்குதல் நடத்துகிறேன் அவர் மீது. இப்போ அந்த நபர் என்ன பண்ணணும், உடனே சொல்கிறார், ஓகே நானும் அடிச்சிட்டேன், நீ எனக்கு திருப்பி அடிச்சிட்டேன், முடிஞ்சு போச்சு, இனிமேல் நமக்குள்ளே எந்த சண்டை சச்சரவும் வேணாம், நமக்குள்ளே நம்ம பீஸ் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்திப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான், சண்டை வேணாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஈரானை america தாக்கியது. அதற்கு பதிலடியாக iran கத்தாரில் உள்ள அமெரிக்க நிலைகள் மீது தாக்குதல் நடத்தியது. உடனே donaldtrump வந்துட்டார், ஓகே இனிமேல் வேணாம், நம்ம ஒற்றுமையாக இருப்போம், இனிமேல் போர் நிறுத்தத்தை அமல்படுத்திடலாம், நான் 2 நாட்டிலையும் பேசிட்டேன், இஸ்ரேல்ட்டையும் பேசிட்டேன், ஈரான்ட்டையும் பேசிட்டேன், 2 நாடுமே போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு அறிவிக்கிறார்.
இதன் மூலம் என்ன தெரிகிறது என்றால், america என்பது சரணாகதி அடைந்துவிட்டது. கடந்த 1979ஆம் ஆண்டிலிருந்து பொருளாதார தடை விதிக்கப்பட்ட போதிலும் iran என்ற நாடு தனிப்பட்ட முறையில் வளர்ந்து கொண்டே இருந்திருக்கிறது. அவர்கள் தங்களுடைய இராணுவ பலத்தை பெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். சூப்பர் சோனிக், ஹைப்பர் சோனிக் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலமாக இஸ்ரேலை நாசம் செய்த அவர்கள் அமெரிக்காவுக்கும் பாடம் படித்து கொடுத்து விட்டார்கள். நீ எல்லாம் ஒரு பெரிய ஆளே கிடையாது, என்ன எனக்கெல்லாம் நீ ஆரம்பிச்சிட்ட போகிற, அதுக்கு தக்க பதில் நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் என்பது போல் அவங்க கத்தாரில் உள்ள நிலைகள் அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஈராக்கில் இருந்த அமெரிக்க நிலைகள் மீது, தளத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பஹ்ரைனில் வந்து அவசர கால அலாரங்கள் ஒளிபரப்பட்டிருக்கின்றன, அங்கே தாக்குதல் நடத்தலாம் அப்படின்ட்டு. இதோட போர் நிறுத்தம் நிறுத்தப்பட்டிருக்குது. இதில் கூட பாருங்களேன் ஒரு வஞ்சகத்தன்மையை. america என்ன சொல்லியிருக்காருன்னா, iran வந்து உடனடியாக அடுத்த 10 மணி நேரத்திற்குள் போர் நிறுத்தத்தை அமல்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் israel வந்து இப்போதிலிருந்து 24 மணி நேரத்தில் போர் நிறுத்தம் அமல்படுத்தணுமா. இரு நாடுகள் போர் நிறுத்தத்தை அமல்படுத்தணும்னாக்கா உடனடியாக அமல்படுத்த வேண்டும், இல்லை ஒரு 5 மணி நேரத்தில் போர் நிறுத்தம் அமல்படுத்தணும் ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லாமல் iran வந்து 10 மணி நேரத்தில் போர் நிறுத்தத்தை அமல்படுத்தணுமா, israel மட்டும் 24 மணி நேரம் கழித்து போர் நிறுத்தம் செய்வாங்களாம். அதாவது iran போர் நிறுத்தம் செய்த 14 மணி நேரம் கழித்து israel அந்த போர் நிறுத்தம் அமல்படுத்தும். அந்த 14 மணி நேரமும் iran மேலே தாக்குதல் நடத்தலாம் என்ற அடிப்படையில் ஒரு வஞ்சகத்தனமான ஒரு போர் நிறுத்தத்தை america donaldtrump அறிவித்திருக்கிறார். அதை iran ஏற்றுக்கொள்ளவில்லை. போர் நிறுத்தம்னா அட் டைமில் ஒரே டைமில் பண்ணு, 5-6 ஹவர்ஸில் ரெண்டு நாடுமே நிப்பாட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அக்செப்ட் பண்ணலாம். ஈரான் எனக்கு மட்டும் 10 மணி நேரம், அவங்களுக்கு 24 மணி நேரம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பிறகும் iran வந்து israel மீது தாக்குதல் நடத்தியதாக iran வந்து israel வந்து குற்றம் சாட்டி இருக்கிறது. அதற்கு பிறகு நான் சொன்னது வந்து ரெண்டு நாடுகளும் மீறிவிட்டன, போர் நிறுத்தம் சரியாக செயல்படுத்தலை அப்படின்ட்டு அப்புறம் திரும்ப ட்ரம்ப் விளக்கம் கொடுத்து அதுக்கப்புறம் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அல்லக்கை நாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனைனாக்கா உடனே பாஞ்சு வந்து நின்றுவாங்க. பாகிஸ்தான் என்ற நாடு எப்படி இங்கே உருவாக்கப்பட்டு இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்க உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல தான் israel என்ற நாடு வளைகுடாவில் உள்ள இஸ்லாமிய நாடுகள் Saudi, UAE, Israel, Iran, Iraq, Libya, Syria எல்லா நாடுகளுக்கும் ஒரு செக் வைக்கணும், அவங்கள கண்ட்ரோல் வைக்கிறதுக்காக அமெரிக்காவில் உருவாக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட நாடு தான் இந்த israel. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேலுக்கு பாஸ் யாருனாக்கா america தான். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு போர் மூண்ட போது உடனடியாக தாண்டி குதிச்சு வந்து போர் நிறுத்தத்தை அமல்படுத்த போர் நிறுத்தத்தை செயல்படுத்தினார் அமெரிக்க அதிபர் donaldtrump. அவர் என்ன சொன்னார், இரண்டு நாட்டு தலைவர்கள்ட்டையும் நான் பேசிட்டேன், போர் நிறுத்தம் செய்யணும்னு சொல்லிட்டேன், செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தான் தான் அமெரிக்காட்ட போர் நிறுத்தம் செய்யணும்னு போய் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணிட்டார், ரெண்டு நாட்டு தலைவர்கிட்டையும் பேசிட்டேன், போர் நிறுத்தம் அமலாகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் உண்மை நிலவரம் என்னன்னாக்கா பாகிஸ்தான் தான் பேசியிருக்கு. இந்தியா கொடுத்த பதிலடி தாக்குதலை, அதாவது பெஹல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்தியா கொடுத்த பதிலடி தாக்குதலை பாகிஸ்தானால் தாங்க முடியல. அவங்க உடனே america சரண்டர் ஆனதுனால தான். ஏன்னா ஐயோ தன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் இவர் சொல்கிறாரு, I love you Pakistan, I love Pakistan அப்படிங்கிறாரு நம்ம donaldtrump. அந்த பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரலாக இருக்கார்ல அசீம் முனீர், அவரை கூப்பிட்டு வச்சு விருது, வெள்ளை மாளிகையில் விருது கொடுக்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து நிறுத்துறது வந்து எங்களுடைய வேண்டுகோளின்படி நிறுத்துறது பார்த்தீங்கன்னா donaldtrump தான். அதனால் அவருக்கு வந்து ஆஸ்கார் இது நோபல் பரிசே கொடுக்கணும், அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணுன்ட்டு அசீம் முனீர் சொல்கிறாரு. அவர் சொல்லி மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா iran மீது america இப்படி ஒரு தாக்குதல் நடத்தியது. அதுக்கு உடனே கண்டனம் தெரிவிக்கிறார். இது டிராமாவா இல்லை உண்மையிலேயே கண்டனம் தெரிவிக்கிறாங்க தெரியல. என்ன எப்படி இருந்தாலும் அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி அமெரிக்காவில் ஊட்டி வளர்க்கக்கூடிய ஒரு ரோக் கண்ட்ரிஸ் அதான் சொல்லுவாங்களா, அதாவது ரவுடி நாடு தான். இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கணும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் பாகிஸ்தான். அமெரிக்காவால் ஆதரிக்கப்படும் நாடு தான் பாகிஸ்தான். அதே போல் வளைகுடா நாடுகளில் உள்ள இஸ்லாமிய நாடுகளுக்கு, வளைகுடா பகுதியில் உள்ள இஸ்லாமிய நாடுகளுக்கு தொந்தரவு கொடுக்கணும், அவர்களை வந்து ஏதாவது டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தது உருவாக்கப்பட்ட நாடு தான் israel. ஆனால் இன்று israel மற்றும் america என்ற மாபெரும் நாடுகள் பாதுகாப்பில் அவங்களை அடிச்சிக்க முடியாது, உலகத்திலே மிகப்பெரிய இராணுவம் அப்படின்ட்டு என்று சொல்லப்பட்ட அந்த பிம்பம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. iran தன்னை ஒரு மிகப்பெரிய வல்லமைமிக்க நாடு, எவரையும் எதிர்க்கும், அமெரிக்காவையும் இருக்கக்கூடிய வல்லமை கொண்ட நாடு என்று தன்னுடைய பலத்தை நிரூபித்து உலக அரங்கில் நிமிர்ந்து நிற்கிறது. இந்த பேசக்கூடிய உலக மக்கள் அனைவருமே பேசக்கூடிய பிரச்சனை iran, iran யாருப்பா அந்த iran அப்படின்ட்டு தான் ஈரானை பற்றி தான் புகழ்ந்து பேசக்கூடிய நிலையில் இப்போ ஈரானுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன. அதே நேரத்தில் வளைகுடா பாலஸ்தீனத்தில் கிட்டத்தட்ட 55,000க்கும் மேற்பட்ட மக்கள் அநியாயமாக இந்த அநியாயக்கார israel படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே நிரந்தரமாக போர் நிறுத்தம் செய்யப்படுமா? பாலஸ்தீனம் என்ற நாட்டை கிட்டத்தட்ட 149 நாடுகள் அங்கீகரித்திருக்கிறார்கள், அவர்கள் ஆதரித்து வாக்களித்திருக்கிறார்கள் ஐநா மன்றத்தில். அந்த நிலையில் பாலஸ்தீனம் என்ற நாடு புதிதாக உருவாக்கப்படுமா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்படி இருந்தாலும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் உலக அரங்கில் அசிங்கப்பட்டிருக்கிறார்கள். iran என்ற நாடு தன்னுடைய பலத்தை நிரூபித்து நான் கெத்ரா அப்படின்ட்டு காமிச்சிருக்கு. ஓகேயா, இதுதான் என் நிலத்தில் இருக்குது. வரும் நாட்களில் என்ன நடக்கப் போகுது என்பதை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Bye, see you.